நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழ்நாடு மின்சார வாரியம் மின் நுகர்வோர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பினை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். மின்சார வாரியம் அவ்வப்பொழுது மின் நுகர்வோர்களுக்கு பல்வேறு வகையான அறிவிப்புகளையும் தகவல்களையும் தெரிவித்து வருகின்றது. அந்த வகையில் மின் விபத்துகளை தவிர்க்க குடியிருப்புகளில் ஆர்சிடி பாதுகாப்பு கருவியை பொருத்துமாறு பொதுமக்களுக்கு தமிழக மின்சாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. மின்சார வயர்களில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் தானாகவே மின்சாரத்தை துண்டிக்கும் வகையில் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் ஆர்சிடி பாதுகாப்பு கருவி. இது ஃபியூஸை விட அதிவேகமான திறன் கொண்டது. பருவமழை தொடங்க உள்ளதால் மக்களின் பாதுகாப்பு கருதி மின் வாரியம் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மின்சார வாரியம் பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது வீடுகளில் மின் விபத்துகளை தவிர்க்கிறதுக்கு ஆர்சிடி பாதுகாப்பு கருவியை பொருத்துமாறு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கருவி என்ன பண்ணும்னா, நம்மளுக்கு ஷாக் அடிக்கிறப்போ சடனாக ஃபியூஸ் போயிடும். ஸோ மின் விபத்துகள்ல இருந்து நம்மளை வந்து பாதுகாத்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு வீடுகள்லையுமே இந்த ஆர்சிடி பாதுகாப்பு கருவியை பொருத்தணும்னு சொல்லிட்டு மின்சார வாரியம் அறிவுறுத்தியிருக்காங்க. தேவைப்படுறவங்க உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய மின் வாரியத்தை தொடர்பு கொள்ளலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.